அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான பறவை எங்க வீட்டு சீத்தா மரத்துல இருக்க பழத்தை சாப்பிட வந்திருக்குங்க. இதன் பெயர் செம்பழுப்பு வால் காக்கை. ஆங்கிலத்துல ரூஃபோஸ் ட்ரீப்பின்னு அழைக்கப்படுது. இதன் அறிவியல் பெயர் dendrocitta Vagabunda, அப்படின்னா மரங்கள் இடையே அலைபவன். இதன் வேறு பெயர்கள் அரிக்காடை, முக்குருணி, மாம்பழத்தான் குருவி, கொய்யாப்பழத்தான் அப்படின்னும் அழைக்கப்படுது. காக்கையைப் போலவே ஒரு அனைத்துண்ணி. விரும்பி உண்பது பழங்கள், பூச்சி, பல்லி, தவளை, பூரான். இது மட்டும் இல்லாம பிற பறவைகளின் முட்டைகள், சிறிய பறவை குஞ்சுகள், உடனே கொல்லப்பட்ட சடலங்களின் சதைகளையும் உண்ணக்கூடியதாம். ஆணும் பெண்ணும் ஒரே அளவும் தோற்றமும் கொண்டவையாம். இதன் வால் மட்டும் 30 சென்டிமீட்டர் நீளம் உடையது. இது பலவிதமான ஒலிகளை எழுப்ப வல்லது. சில நேரங்களில் காதுக்கு இனிமையாகவும் சில சமயம் நாராசமானதாகவும் இருக்குமாம். இது பிப்ரவரி முதல் ஜூலை வரை, குறிப்பா மார்ச் முதல் மே வரை உள்ள காலகட்டத்தில் கூடு கட்டுமாம். 4 முதல் 5 வரை முட்டைகள் இடுமாம். காக்கையைப் போலவே கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும் தருணங்களில் கூட்டின் அருகே வருபவரின் தலையை சுற்றி சுற்றி தாக்குமாம். இது மரங்கள் அடர்ந்த கிராம சூழலிலும் நகர்ப்புற வீட்டு தோட்டங்களிலும் சத்தமிட்டு கொண்டே இணையாகவோ குடும்பமாகவோ காணப்படுமாம். வால்காக்கை இனங்கள்ல 12 வகையான பறவை இனங்கள் இருக்குங்க. இன்னைக்கு நாம வால்காக்கையை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.